ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கான மோதலும் காதலும் சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விக்ரம் வந்து அன்றைக்கி வந்து தண்ணி அடிச்சுட்டு வந்து இந்த மாதிரிலாம் கலாட்டெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அதை சரி பண்ணுறதுக்காண்டி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் சமைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சமைச்சா வந்து நம்ம மேலே உள்ள கோவம்லாம் எல்லாருக்கும் போயிடும், நம்ம கொஞ்சம் அப்படிலாம் இது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி வந்துட்டு எங்கே அவன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இது மாதிரி கிச்சனுக்கு போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா சொல்கிறாங்க. எல்லாரும் சாப்பிட்றது உட்காந்துருக்காங்க. எங்கே என்ன சாப்பிட ஒன்றுமே காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா பாசம் ஒருத்தன் வச்சுருக்கான்ல, அவன் வந்து இப்போ சமைச்சு கொண்டு வருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இட்லி வந்து ஊற்றி கொண்டு வராங்க. இவன் கொண்டு வந்துட்டு எனக்கு வைக்காத அங்கே வை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வைக்காத உன் ஒய்ஃபுக்கு வை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இட்லி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா ஏன் வைக்க போகிறாங்க வேதாக்கு. வேதா வந்து தட்டை எடுத்துடுறாங்க. எடுத்தாக்கல ஏன் உனக்கு வேணாமா அப்படி, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீ தட்டை வை, நான் உனக்காக தோசை ஊற்றி கொண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ வந்து இங்கே கவனிக்க வேணாம், உன் மாமியார் வீட்டை போய் கவனி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அவங்க அப்பா என்ன கேட்குறாங்க, என்ன சொல்கிற நீ ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி. மாமியார் வீடுன்னு நான் சொன்னது பார்த்தீங்கன்னா காவேரி வீட்டை தான் சொல்கிறேன். அவங்க பொண்ணு முன்னாடியே அவங்க அப்பா அந்த பொண்ணோட அப்பா அம்மா முன்னாடியே நீ அந்த பொண்ணை போட்டு இவ்வளோ பேச்சு அடிக்கிற, அவங்க மனசு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும், நீ அவங்க வீட்டில் போய் பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே கீழே முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு அவங்க வெளியில் போ அங்கே அவங்க வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. அதுக்கிட்ட அவங்க மச்சான் கால் பண்ணி இது மாதிரி இன்றைக்கி ஒரு மீட்டிங் இருக்குது, நீ சீக்கிரம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சரின்னு சொல்லிட்டு காரில் எடுத்துக்கிட்டு அவங்க வந்து கிளம்புறாங்க ஆஃபீஸுக்கு. கிளம்பி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரிப்பேர் ஆயிடுச்சு. ரிப்பேர் ஆனாக்கில் பார்த்தீங்கன்னா மெக்கானிக் கால் பண்ணி இது மாதிரி சரி பண்ண வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னாலாம் வர முடியாது, நீங்கள் நேற்று நைட்டு வந்து என்ன பண்ணீங்கன்னு யோசிச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து சரக்கில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, கார் வந்து ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, எனக்கு என்ன கார் சாவி போட தெரியாதா, நீ இப்பயே வந்து பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பிரச்சனையெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அதனால அந்த கார் மெக்கானிக் என்ன பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, என்னால் வர முடியாது, நீங்கள் ஃபோனை வச்சுட்டு கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலை. காரை நிப்பாட்டி போட்டு ரோட்லேயே நிற்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்து யோசிச்சுட்டே இருப்பாங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரோட்டில். அப்போ நம்ம வேதா வந்து ஸ்கூட்டியில் வருவாங்க. ஆப்போசிட்டில் வந்து நின்றுட்டு ஹார்ன் அடிப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆகா நம்ம நிற்கிற பார்த்தா ஏதாச்சும் சொல்லிக்கோ அப்படின்னு கண்டுக்காத மாதிரியே நிற்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வேதா வந்து சிரிச்சுக்கிட்டே விக்ரம் பக்கத்தில் வருவாங்க. என்ன எங்கனக்குள்ளே நிற்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, நான் வந்து இயற்கையை ரசிச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை சொல்கிறத பார்த்தீங்கன்னா பொய்ன்னு நல்லாவே தெரியுது வேதாக்கு. வேதா வந்து சிரிக்கிறாங்க. அவ பார்த்தீங்கன்னா சிரிக்கிற பார்த்துட்டு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார் ரிப்பேர் ஆயிடுச்சு, இது மாதிரி மீட்டிங் ஒன்று இருக்குது, நான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் கொஞ்சம் ஜாலியாக போயிட்டுருக்கு. போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து ஸ்கூட்டியில் ஏற்றிக்கிறாங்க. ஏற்றிட்டு விக்ரம் அண்டு வேதா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டியில் போயிட்டுருக்காங்க. இன்றைக்கான மோதலும் காதலும் சீரியல் வந்து இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக வந்து ஒரு பிரச்சனையாக இருந்துருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா விக்ரம் வேதா ரெண்டு பேருமே கொஞ்சம் ஹாப்பியாக இருக்காங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்குது. உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு விக்ரம் வேதா பிடிக்குமா பிடிக்காதா என்னங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ண நான் தெரிஞ்சுக்குவேன். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா மோதலும் காதலும் சீரியல் பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இருப்பாங்களே, அப்படி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. எதுக்காக ஷேர் பண்ணி விட சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா எல்லாருனாலுமே எபிசோட் பார்த்துருக்க முடியாது. பார்க்காத நண்பர்கள் வந்து இந்த நம்ம ரிவ்யூவை பார்த்தாங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்திருக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கும் வந்து இன்றைக்கி என்ன நடந்திருக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. அதனால தான் சொல்கிறேன், மறக்காமல் நம்ம சேனலை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு சேனலுக்கு வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. அதுக்கு வந்து எனக்கு வந்து ரொம்பவே மோட்டிவேஷ்னலாக இருக்குது. மேலும் மேலும் நீங்கள் சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஏ நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணாமல் இருக்கீங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணலன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வராது. நீங்களாம் சேனலுக்குள்ளே போய் பார்த்தா தான் உங்களுக்கு காட்டும். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நாளைக்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.